Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
காஷ்மீரில் நடந்த துப்பாக்கி சண்டையில் 3 தீவிரவாதிகள் உயிரிழந்தனர். இவர்களுக்கு பஹல்காம் தாக்குதலில் தொடர்பு உள்ளதா என விசாரணை நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். உயிரிழந்த 3 தீவிரவாதிகள் யார்? இவர்களுக்கு பஹல்காம் தாக்குதலில் தொடர்பு உள்ளதா? முழுமையான தகவல்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. ஜம்மு காஷ்மீருடைய பகல்காமில் கடந்த மாதம் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற லஷ்கர் இ தொய்பாவினுடைய கிளை அமைப்பான த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு தான் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த 7ஆம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் ராணுவ தாக்குதல் தொடங்கியது. இந்திய படைகள் பாகிஸ்தானுடைய பயங்கரவாத தளங்களை குறிவைத்து தாக்கின. பயங்கரவாதிகள் பலர் கொல்லப்பட்டனர். பதிலுக்கு பாகிஸ்தானும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. அவற்றை இந்திய ராணுவத்தினர் வழியிலேயே முறியடித்தனர். இரு அண்டை நாடுகளுக்கு இடையிலான இந்த மோதல் சர்வதேச அளவில் கவலைகளை ஏற்படுத்தியது. மோதலை நிறுத்தி அமைதி பேச்சுவார்த்தை நடத்துமாறு பல நாடுகளும் கேட்டுக்கொண்டன. இதையடுத்து இந்தியாவில் அதிரடியை தாக்குப்பிடிக்க முடியாத பாகிஸ்தான் பின்வாங்கி சமரசத்திற்கு வந்தது. இதனால் இரு நாடுகளுக்கு இடையே நடந்து வந்த போர் என்பது கடந்த 10ஆம் தேதி மாலையோடு நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய 3 தீவிரவாதிகள் குறித்து தகவல் அளித்தால் 20 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக தெற்கு காஷ்மீர் முழுவதும் தீவிரவாதிகளின் புகைப்படங்களுடன் கூடிய சுவரொட்டிகளை போலீசார் ஒட்டியிருந்தனர். தகவல் அளிப்பவர்களுடைய அடையாளம் கண்டிப்பாக ரகசியமாக வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் புல்வாமா மாவட்டத்தில் உள்ள அவந்திபுரா நகரை ஒட்டிய டிரால் பகுதியினுடைய நதுல் கிராமத்தில் பயங்கரவாதிகள் மூவர் பதுங்கி இருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து நேற்று அங்கு சென்ற பாதுகாப்பு படையினர் பயங்கரவாதிகள் தங்கியிருந்த வீட்டை குறிவைத்து துப்பாக்கி சூடு நடத்தினர். அப்போது பதுங்கி இருந்த பயங்கரவாதிகளும் திருப்பி துப்பாக்கியால் சுட்டனர். பல மணி நேர துப்பாக்கி சண்டை நடைபெற்ற நிலையில் துப்பாக்கி சண்டைக்கு பின் பயங்கரவாதிகள் மூவரும் கொல்லப்பட்டனர். இறந்தவர்கள் ஆசிப் அகமது ஷேக், அமீர் நசீர் வானி, யாவர் அகமது பட் என்றும் அவர்கள் அனைவரும் தடை செய்யப்பட்ட ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. இதில் ஆசிப் அகமது ஷேக் என்பவர் பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்ட முக்கிய தீவிரவாதி என கூறப்படுகிறது. ஆனால் இதை இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. இதை உறுதிப்படுத்துவதற்கான விசாரணைகளில் போலீசார் தீவிர விசாரணையை நடத்தி வருகின்றனர். கடந்த 13ஆம் தேதி சோபியான் மாவட்டத்தில் நடந்த தேடுதல் வேட்டையின் போது லஷ்கர் இ தொய்பா மற்றும் த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பைச் சேர்ந்த மூவர் கொல்லப்பட்ட நிலையில் அடுத்த 48 மணி நேரங்களில் மேலும் 3 பயங்கரவாதிகள் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த இரு என்கவுண்டர் சம்பவங்களின் போதும் ஏராளமான ஆயுதங்கள், துப்பாக்கிகள் மற்றும் செல்போன்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளுக்கு தற்போது சுட்டுக் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகள் உதவி இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் ஆசிப் அகமது ஷேக் என்பவர் பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்ட முக்கிய தீவிரவாதி என்று கூறப்படுகின்ற நிலையில் இதை உறுதிப்படுத்துவதற்கான விசாரணைகளில் போலீசார் தற்போது இறங்கியுள்ளனர். ஸ்னேகா.